அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவய சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க. பருமழை தவறாது பெய்யட்டும். முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிமே நடைபெறவும் இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சூப்பரை தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோயில் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் குருமலை இடைக்காட்டார் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதான் மகான் ரோமரிசி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மாரிசினமா என்றோது அஸ்த சித்துதனை இவார் கொள்கை இவார் அகத்தியரே காசாய விடமிவார் ஓ சித்திரெல்லாம் கைகொள்வார்கள். அகத்தியரை தென்னிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 அண்டமெல்லாம் ஆணையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் இன்னொரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். 17/4/2025 வியாழக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, வெள்ளைப்பூண்டு, ஜீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டு மற்றும் விதகொத்தமல்லி துவையல், பொரியல், காய்கறி கூட்டு, குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ் அமெரிக்காவில். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸில். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டாடி வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர் நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. அப்படி வெளியே வாங்க.
என்ன வெளியே போ, வெளியில் போங்க, அப்படியே வரிசையில போங்க.
அப்படி வரிசையா வாங்க, சாப்பாடு ஆயிட்டு கை கழுவி சாப்பிடுங்க. சாப்பாடு ஆயிட்டு கை கழுவி சாப்பிடுங்க. அதுக்குள்ள யாரும் கையை கழுவ வேண்டாம்.
யாரம்மா சேர்த்துருக்கு?
ஓரமாக நில்லுங்க. இது தயிரா?
பாட்டி என்னம்மா
காலைல
சாப்பிட வேணுமா?
ஆமாம்மா.
உங்கள்கிட்ட பாட்டி உங்க இடது கை பக்கமாக வாங்கம்மா.
கொண்டாங்க. என்ன வேணும்?
உங்க இடது கை பக்கமாக நின்னுங்க, கீழே விழுந்துறாங்க.
சோறா? வேற இதில் தயிர் சாதம்.
இங்கே வந்து
நீ வாங்க, ஓரமாக வாங்க. காலைல ஆரம்பிக்கிறாங்க. கருப்படி பெண் வாங்குக்கா.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி 17-4-2025 வியாழக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் காய்கறி கூட்டு குடிநீர் வழங்கப்படுகிறது.
போதுமா? போட்டுமா, சுடுது.
5 லிட்டர் கேனில் தண்ணி எவ்வளோ நாளும் முடிச்சுக்கிடுங்க. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி, அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸில்.
இது மட்டும் தானே
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லாம் வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டாடி வெற்றி அடையணும்.
சுடுதுக்கா. பாப்பா தொட்டுறாம.
உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதியாக இருக்க ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மாதிரி தான் கொடுக்குறாங்க. திருச்சி துறையூர் குருநாதர், இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. திருச்சி துறையூரில் இருக்கிறாங்க. அவங்க தலைமையில் நடைபெற அன்னதானம் கடந்த 11 வருஷமா.
ரெண்டு பிளேட், மூணு பிளேட் ஓரமாக வாங்கிட்டாங்க.
தேவையான அளவு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க.
இருங்கம்மா, வாங்க. இங்கே நின்னுங்க.
பக்கத்து பெட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க. முடியாதவங்க பாத்திரம் கொடுத்தாலும் வாங்கிட்டு வாங்க.
இன்னும் ஒரு பிளேட்
ஒரே ஆள் 10 பாத்திரம் கொண்டு வந்தாலும் வாங்கிக்கிடலாம்.
போட்டுங்க. நான் இந்த பக்கம் வாங்க. பாட்டி, உங்களுக்கு என்ன வேணும்?
பாட்டிட்ட கொடு. அம்மா குழந்தைய வச்சுருக்காங்க.
சரிங்கண்ணா. குழந்தைய வச்சிருக்காக்கா, சுடுதுக்கா. வாங்க. ஆ, வாங்கிட்டு போயிருங்க. மூடி வேண்டாம் பாட்டி, கொடுங்க.
மூடிலாம் வேண்டாமா, பாத்திரம் மட்டும் தாங்க.
இந்த நிற்காங்க பாரு.
அகத்திய சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி.
இது தயிரா?
ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுகம்.
சாப்பிடு.
அம்மா துவையல் இருக்கு, காய் இருக்கு, வாங்கிக்கோங்கம்மா.
வாசனை அங்கேயே கழுவக்கூடாது, வெளியே போய் கழுவணும்.